மர்மமான சிறுவன்...செழித்த கிராமம்! தங்கமலை கோவிலின் அறியப்படாத ரகசியம். ஆயிரம் ஆண்டுகள் பழமையான மதுரை மாவட்டம் மோதகத்தில் இருக்கும் அழகான குடைவரை கோவில்தான் ஸ்ரீ கோபாலசுவாமி மலைக்கோவில். மதுரையில் திருமங்கலத்தில் இருந்து ஸ்ரீ வில்லிபுத்தூர் வரும் வழியில் இந்த கோவில் அமைந்துள்ளது. மோதகம் என்னும் பகுதியில் இருந்த மக்களுக்கு அந்த மலையில் திருமால் மாடு மேய்க்கும் சிறுவனாக பலருக்கு காட்சி கொடுத்திருக்கிறார். அந்த பகுதியில் வாழ்ந்த மக்களுக்கு இந்த சிறுவன் யார் என்பது தெரியவில்லை. அந்த சிறுவன் வந்த பிறகு அந்த பகுதியில் நன்றாக மழை பெய்து விவசாயம் நன்றாக செழித்து மக்கள் வளமாக வாழ ஆரம்பித்துள்ளனர். அந்த ஊர் மக்களுக்கு சந்தேகம் வரத் தொடங்குகிறது. வந்திருக்கும் சிறுவன் தெய்வ சக்தியுடையவனா அல்லது அமானுஷ்ய சக்தியுடையவானா என்ற எண்ணம் தோன்றியது. அப்போது சிறுவன் ஒருநாள் கோபால சுவாமியாக பலருக்கும் காட்சி கொடுத்திருக்கிறார். இதை அறிந்த மக்கள் வந்திருப்பது பெருமாள்தான் என்று அவரை வழிபட ஆரம்பித்துள்ளனர். கொஞ்ச நாள் கழித்து அந்த சிறுவன் மாயமாக மறைந்துவிட்டான். இப்படி பெருமாளின் கால்பட்ட அந்த மலையில் மண்ணாலான திருமேனியை மக்கள் செய்து வைத்து வழிபட ஆரம்பித்தனர். கொஞ்சம் கொஞ்சமாக கோபால சுவாமியின் சக்தி அந்த சுற்றுவட்டாரத்தில் பரவி அழகான குடைவரை கோவிலை மக்கள் கட்டினார்கள். கோபாலசுவாமி கோவிலை தூரத்திலிருந்து பார்க்கும்போது தங்கம் போல ஜொலிக்கும். அதனால் இந்த மலைக்கு தங்கமலை என்ற பெயரும் உண்டு. இங்கு ஒரு காலத்தில் தங்கம், வைரம் என்று கொட்டிக் கிடந்ததாகவும் அதை ஆங்கிலேயர் ஆட்சியின் போது எடுத்துச் சென்றதாகவும் சொல்லப்படுகிறது. இக்கோவிலில் படுத்த கோலத்தில் அனந்த சயனத்தில் ரங்கநாத பெருமாள் காட்சி கொடுக்கிறார். இக்கோவிலின் மூலஸ்தானத்திற்கு பின்புறம் ஆஞ்சநேயர் கும்பிடுவது போல இயற்கையாகவே பாறை அமைப்பு அமைந்திருப்பது ஆச்சரியத்தை கொடுக்கும். இக்கோவில் ஸ்ரீவில்லிபுத்தூரில் வாழ்ந்து வந்த பெரியாழ்வாருக்கு மிகவும் பிடித்த கோவில் என்று சொல்லப்படுகிறது.